ஹலோ கைஸ், தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு தமிழக அரசு சைட்லேருந்து பலவித திட்டங்கள் இருக்குது. அதில் ஒரு சில திட்டங்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க, அவங்களும் இந்த ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தூய்மை பணியாளருக்கு 3 வேளை இலவச உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லிட்டு 3 வேளைகளிலும் இந்த இலவச உணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை தமிழக அரசு சைட்லேருந்து இப்போது அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதன்படி நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. போக போக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இது கவர் பண்ணிடுவாங்க.
இந்த திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் 5 லட்சத்துக்கு இலவச காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உணவானது அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளால் கட்டணமின்றி எந்த ஒரு காசும் வாங்காமல் கொடுப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முன்ன சொன்ன மாதிரி முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் மட்டும்தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா மாநகராட்சியிலையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்கேஸ் இது மட்டும் இல்லாமல் நிறைய திட்டம் இருக்குது. இன்கேஸ் அவங்க ஏதாவது தூய்மை பணியாளர்கள் வேலை செஞ்சு கொண்டு இருக்கும்போது ஏதாவது அவங்க ஆக்சிடென்டலாக டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பார்த்திங்கன்னா நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தூய்மை பணியாளர்கள் சுயமாக ஒரு தொழிலை நான் செய்யணும் அப்படின்னா அதை கவர்மெண்ட் சைடில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணும்போது 3.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு மானியம் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்காகவே 10 கோடி வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க இந்த நலத்திட்டங்களாக பண்ணுறதுக்காகவே. இது மட்டும் இல்லாமல் நிறைய சொல்லிட்டு போகலாம். அந்த தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் வந்து உயர்கல்வி பெறுவதற்கு உதவித்தொகை திட்டம், அப்புறம் சொந்தமாக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வழங்கப்படும். அதே போல் அந்த கலைஞர் கனவு இல்லம் அந்த திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த தூய்மை பணியாளர்களுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் தருவதாக சொல்லியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.